ஓம் சாந்தி. பாபாவுடைய இனிமையான மகா வாக்கியம் இன்று அவ்யக்த பாபாவுடைய murli இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. आज उत्सव के दिन मन के उमंग उत्साह द्वारा माया से मुक्त रहने का व्रत लो। मर्सीबुल बन मास्टर मुक्तिदाता बनो। साथ चलना है तो समान बनो। இன்று உற்சவத்தின் தினம். மனதினுடைய ஊக்க உற்சாகத்தின் மூலமாக மாயிடமிருந்து முக்தி அடைவதற்கான விரதம் எடுத்துக்கொள்ளுங்கள். மனதோட ஊக்க உற்சாகத்தின் மூலமாக மாயிட்டேந்து முக்தி அடைஞ்சணும். முக்தி அடைந்திருப்பதற்கான விரதம் எடுத்துக்கொள்ளுங்கள். இரக்க உள்ளம் உடையவராகி மாஸ்டர் முக்தியின் வள்ளல் ஆகுங்கள். பாபாவின் கூடவே செல்ல வேண்டும் என்றால் அவருக்கு சமமாக ஆகுங்கள். பாபா கூடவே நம்ம போகணும்னா அவருக்கு சமமாகணும் இல்லையா? आज चारों ओर के अति स्नेही बच्चों की उमंग उत्साह भरी मीठी मीठी याद प्यार और बधाइयाँ पहुँच रहे। இன்று நாலாபுரங்கள் நாலாபுறங்களிலும் இருக்கக்கூடிய மிகவும் சிநேகியாக இருக்கக்கூடிய குழந்தைகளின் ஊக்க உற்சாகம் நிறைந்த இனிமேலும் இனிமையான அன்பு நினைவுகள் மற்றும் வாழ்த்துக்கள் பாபாவிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஹரேக்கே ஹரேக்கே மன் மே bapdada கே ஜன்மதின் கே உமங் பரி பதாயா சமாய். ஒவ்வொரு குழந்தைகளுடைய மனதிலும் பாப்தாதனுடைய ஜென்ம தினத்தினுடைய உற்கம் உற்சாகம் வாழ்த்துக்கள் நிறைந்திருந்தது. நீங்கள் எல்லோருமே விசேஷமாக இன்று வாழ்த்துக்கள் கொடுப்பதற்காக வந்திருக்கிறீங்களா அல்லது எடுப்பதற்காக வந்திருக்கிறீங்களா? பாப்தாதாவும் ஒவ்வொரு தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகள், குழந்தைகள்னா பாபா யார் சொல்கிறாங்க நம்மளை செல்லமான குழந்தைகள். உங்களுடைய ஜென்மதினம் இன்று பல கோடி மடங்கு பல கோடி மடங்கு பாப்தாதாவும் வாழ்த்துக்கள் கொடுத்துட்டே இருக்கிறார். இன்றைய தினம் விசேஷமாக முழு கல்பத்திலே பாருங்க, இப்படி ஒரு நாள் நீங்கள் பார்க்கவே முடியாது. பா மற்றும் குழந்தைகளுக்கு ஜென்மதினம் கூட கூடவே ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள். இதை தான் என்ன சொல்கிறோம், விசித்திரமான ஒரு ஜெயந்தி. இது பாபா சிவ ஜெயந்தியில் சொன்ன murli. சாரே கலப்மி சக்கரை லகாக்கே தேக்கோ, முழு கல்பத்திலும் சக்கரம் சுற்றி வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஜெயந்தி விழா நீங்கள் ஒரு பொழுதும் கொண்டாடி இருக்கவே முடியாது. ஆனால் இன்று bapdada குழந்தைகளோடு கொண் ஜெயந்தி, அதாவது பிறந்த தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறார். மேலும் குழந்தைகள் பாப்தாதனுடைய ஜெயந்தி கொண்டாடுறாங்க. பேர் சொல்கிறோம் சிவ ஜெயந்தி. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஜெயந்தி இந்த இந்த கல்பத்தில் இந்த ஒரு டைம் தான்.
எக் ஜெயந்தி போத் ஜெயந்தி, இதில் ஒரு பிறந்த நாளில் அநேகருடைய பிறந்த நாள் அடங்கியிருக்கு. அப்படி நீங்கள் கொண்டாடுறீங்க. ஆப் சபிக்கும் பி போத் குஷி ஒரேன்னு அவங்க எல்லாருக்கும் கூட ரொம்ப குஷியாக இருக்கு இல்லையா? ம் பாபாவும் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள் கொடுக்க வந்திருக்கிறாங்க. बाप हमको मुबारक देने आए, क्योंकि बाप और बच्चों का इकट्ठा जन्मदिन होना यह अति प्यार की निशानी है. அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஒரே நாளில் ஜென்மதினம் வருது, இது கூட அன்பினுடைய அடையாளம். பாப் பச்சோं के சிவா குச் கர் नहीं सकती. பாபா குழந்தைகள் இல்லாமல் எதுவும் செய்கிறதில்ல, குழந்தைகளும் பாபா இல்லாமல் எதுவும் செய்கிறதில்ல. ஜென்மதினம் கூட பாருங்க, ரெண்டும் சேர்ந்தே வருது. சங்கம் யுகத்தில் கூட சேர்ந்தே இருக்கிறோம் இல்லையா? ஆ இணைந்தே இருக்கிறோம் பாபா கூட. ஏனென்றால் அப்பா குழந்தைகள் கம்பைண்டாக இருக்கிறோம் இங்கே. விஷ கல்யாண் கா அர்த், விஷ கல்யாண் கா காரியம் பி இக்கட்டா ஹே. உலக நன்மைக்கான காரியமும் அப்படி சேர்ந்து இருக்குது. அகேலா பாபி நெய் கர் சக்தா, தனியாக பாபா எதுவும் செய்கிறதில்ல, குழந்தைகளும் அப்படி தனியாக எதுவும் செய்கிறதில்ல, கூட கூடவே பாபா செய்கிறாங்கன்னா கூடவே குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகள் செய்கிறோனாலே பாபா கூட வந்துடுறாங்க, இருவருமே கூட கூட இருக்காங்க. பாபாவுடைய ப்ராமிஸ் இது. பாபா க நமக்கு உறுதி கொடுத்துருக்குறேன், நான் கூடவே இருப்பேன், உங்களை கூடவே இருந்து கவனிப்பேன், உங்களை கூட இருந்து வழிநடத்துவேன், உங்களை கூடவே இருந்து அழைத்தும் செல்வேன். சரிதானே? பாபா கொடுத்த உறுதிமொழியும் ஞாபகம் இருக்குதா? தனா பியார் பாப் ஒரு பச்சும் கா தேக்கா. இப்படி எங்கேயாவது அப்பாவுக்கும் குழந்தைக்குமான அன்பு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆ இங்கே இந்த பாபாட்ட மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும் இல்லையா? இங்கே பார்க்கவும் செய்கிறோம், அனுபவமும் செய்கிறோம் இல்லையா? ஆகையினால இந்த சங்கம் யுகத்தினுடைய மகத்துவம், இந்த சந்திப்பினுடைய நினைவார்த்தம் விதவிதமான மேலாக்களாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த சிவஜெயந்தியினுடைய தினம் பக்தர்கள் கூட அழைக்கிறாங்க, கடவுளே வாங்க, நீங்கள் எப்போ வரீங்களோ எப்படி வர்றீங்களோ, ஆனால் நான் உங்களை அடைஞ்சே தீருவேன் அப்படி என்ன செய்கிறாங்க? பாபா சந்திக்கிறதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தான் எல்லாரும் சிந்திச்சிட்டு இருக்காங்க. ம் கொண்டாடணும் அப்படின்னு செஞ்சு சிந்திச்சிட்டு இருக்கிறாங்க. bapdadaக்கு குழந்தைகள் பக்தர்கள் மேலே ஸ்நேகமும் இருக்குது, இரக்கமும் வருது. ஏன்? ஏன்னா அவங்க அவ்வளோ பிரயத்தனம் செய்கிறாங்க, தேடிக்கிட்டே இருக்காங்க, தேடி நீங்கள் கூட தேடினீங்க, ஆனால் பாபா இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்க. பாபா உங்களை கண்டுபிடிச்சிட்டார். பாபா உங்களை தேடினாரா இல்லை நீங்கள் பாபா தேடினீங்களா? யார் தேடினது?
आप तो मेरे ही पहन पहनते रहे, फेरे ही पहनते रहे, लेकिन बाप ने देखो बच्चों को ढूंढ लिया, बल बच्चे किसी भी कानों में खो गई। யார் யாரை தேடி கண்டுபிடிச்சது? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் சுற்றி வந்துட்டே இருந்தீங்க என்னை தேடி தேடி தேடி. ஆனால் பாபா என்ன பண்ணிட்டாரு? குழந்தைங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டார். உங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறார். குழந்தைங்க எங்கெல்லாம் இருந்தீங்க தெரியுமா? மூலை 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 எங்கெல்லாமே. आज भी देखो भारत के अनेक राजाओं से राज्यों से आए हो, लेकिन विशेष विदेश भी कम नहीं है, सौ देश से आए हैं। பாபா சொன்னைக்கு நீங்கள் எந்தெந்த ராஜ்யத்துலேருந்து, மீன்ஸ் எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வந்திருக்கிறீங்க, எத்தனை ஸ்டேட்லேருந்து, எத்தனை இடங்கள்லேருந்து வந்திருக்கிறீங்க, எத்தனை கண்ட்ரிலேருந்து வந்திருக்கீங்க, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கீங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களும் குறைஞ்சதில்லை, நூறு தேசத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி பாபா சந்திக்கிறது சிவஜெயந்திக்கு எப்போவுமே எல்லா நாட்டிலேருந்தும் வருவாங்க. bapdada देखते भगत भी जो सच्चे भगत है, स्वार्थी भगत नहीं, सच्चे भगत है. bapdada இன்னைக்கு பார்த்தாங்க, பக்தர்களும் குறைந்தவங்க இல்லை, அவங்க அப்பாவை தெரியல அவ்வளோதானே தவிர உண்மையான பக்தி செய்கிறாங்க. சுயநல பக்தி இல்லை, உண்மையான பக்தி. இன்றைக்கி தினம் ரொம்ப அன்போடு விரதம் வைக்கிறாங்க. நீங்கள் கூட விரதம் வச்சீங்கல்ல, அவங்க கொஞ்ச நாள் செய்கிறாங்க, நீங்கள் இங்கே வைக்கிறீங்க. நீங்கள் எல்லோருமே விரதம் எடுத்திருக்கிறீங்க. இந்த ஒரு ஜென்மா நான் இப்படி இருப்பேன், இது இருபத்தோரு ஜென்மத்திற்கு அழிவற்றதாக நமக்கு இருக்குது. வகை ஹர் வருஷ்மனாத், நீங்கள் இருபத்தோரு ஜென்மம் அதனுடைய பிராப்தி அடைஞ்சது. அவங்க ஒவ்வொரு வருஷமும் இதில் செய்கிறாங்க, விரதம் வச்சு கொண்டாடுறாங்க. நீங்கள் அரை கல்பத்தை அரை கல்பத்துக்கு இந்த ஒரு டைம்லேயே விரதம் எடுத்துட்டீங்க. இருபத்தோரு ஜனம் நான் மனதினால் விரதம் வைக்கிறேன். அது இருபத்தோரு ஜனம் நமக்கு என்ன செய்யுது? பிராப்தியை கொடுத்துடுறது. पवित्र जीवन का व्रत लिया। एक ही जन्म ना मन से व्रत रखना पड़ता है, ना तन से व्रत रखना पड़ता है। व्रत तो आप भी लेते हो, कौन सा व्रत लिया है? நீங்கள் முழு கல்பத்துக்கும், அதாவது இந்த டைம் நீங்கள் செய்கிறீங்க, இதனுடைய பலன் உங்களுக்கு என்ன ஆயிடுது? பல ஜென்மத்துக்கு வந்துடுது. நாமளும் விரதம் வைக்கிறோம். அந்த விரதம் வச்ச பிறகு பிறகு மனதால் வைக்கணும், உடலால் வைக்கணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை. விரத்தோ அப்படி லேத்தியோ. ஆனால் இது என்ன விரதம்? நம்ம எடுத்துக்கிற விரதம் என்ன? பவித்திர விருத்தி திருஷ்டி கிருத்தி பவித்திர ஜீவன்கா விரதம். தூய்மையான உள்ளுணர்வு, தூய்மையான பார்வை, தூய்மையான செயல்கள், பவித்திர வாழ்க்கையினுடைய விரதம் நீங்கள் எடுத்திருக்கீங்க. வாழ்க்கையே பவித்திரமாயிடு. பவித்திரத்தான வெறும் பிரம்மச்சரிய விரதம் மட்டும் இல்லை, வாழ்க்கை முழுவதுங்கிறார் பாபா.
ஆகாரம், விவகாரம், உலகம், சன்ஸ்காரம் எல்லாத்துலேயும் பவித்திரமாக இருக்கும். அப்படி விரதம் எடுத்துட்டீங்க தானே? சாப்பிடுவது, உண்பது, நடந்துக்கிறது, விருத்தி, திருஷ்டி, நம்மளோட உள்ளுணர்வு, பார்வை, செயல்கள் எல்லாத்துலேயும் தூய்மையை கடைபிடிக்கிறோம் இல்லையா? உஸ்கா விரத் இல்லையா? விரதம் எடுத்துட்டீங்களா? यार चार का भी लिया है, ब्रह्मचारी तो बने लेकिन चार जो पीछे है उसका भी व्रत लिया, क्रोध का व्रत लिया, वो झूठ है. பாபா சொல்கிறாங்க, பிரம்மச்சரிய விரதம் எடுத்துட்டீங்க, ஆனால் அந்த நாலு பின்னாடி இருக்குல்ல, காம், குரோத், லோ, மோ, அகங்கார் சொல்கிறோம்ல, காம் விகாரம் விட்டாச்சு, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? குரோதம், லோபம், மோகம், அகங்காரம் இல்லையா? இப்போ கோவத்தை விட்டுட்டோமா, அதுக்கு விரதம் எடுத்துட்டோமா, அதை நான் உங்களை விட்டு போயிட்டா பாபா கேட்குறாரு. குரோதம் செய்கிறதுக்கு விடுமுறை கொடுத்துட்டீங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் என்னமோ குரோதம் கிடையாது. அடுத்த நம்பர் என்ன? ம் दूसरा नंबर है ना, तो कोई हर्जा नहीं, ऐसे तो नहीं. பாபா சொல்கிறாங்க, அடுத்த ரெண்டாவது நம்பர் தானே அந்த குரோதம்ன்றது, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியா? जैसे महाभूत को महाभूत समझकर मन वाणी कर्म में व्रत पक्का लिया. மகாபூதம்னு சொல்லப்படுது இல்லையா? மகாபூதம்னு புரிஞ்சு மனது வார்த்தை கர்மத்தில் விரதம் பக்கம் எடுக்கிறோம்னு, அதே மாதிரி தான் குரோதமும், குரோதத்துக்கும் விரதம் எடுக்க வேண்டும். எடுத்தாச்சா? யார் புரிஞ்சிருக்கிறீங்க? நான் குரோதம் செய்ய மாட்டேன், கோவப்பட மாட்டேன் அப்படின்னு விரதம் எடுத்துட்டேன் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க? பால் பச்சே பீச்சே பி, அதுக்கு குழந்தைகளும் பின்னாடி இருக்கு. லோபம், மோகம், அகங்காரம். ஆனால் bapdada என்று குரோதத்தை பற்றி கோவத்தை பற்றி கேட்குறார். யார் கோவத்தினுடைய விகாரத்தை பூரண ரீதியில் முழுமையாக விரதம் எடுத்துட்டாங்க, மனசில் கூட அவங்களுக்கு என்ன வரக்கூடாது, கோவம் வரக்கூடாது. உள்ளத்தில் குரோதம் இருந்தால் என்ன அப்புறம் ஃபீலிங் வந்துடும். அப்படி ஃபீலிங் வராமல் இருக்குதா? இன்று சிவ ஜெயந்தி, பக்தர்கள் விரதம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி bapdada வும் என்ன சொல்கிறாங்க, விரதத்தை பற்றி கேட்குறாங்க. யார் புரிஞ்சிருக்கிறீங்க? சொப்பனத்தில் கூட குரோதத்தினுடைய அம்சம் எனக்குள்ளே வர முடியாது, கோவப்பட மாட்டேன், கோவத்தோட அம்சம் எனக்குள்ளே வராது. அவங்க கை தூக்குங்க. ஆ ஆ நை சக்தா, ம் ஆத்தா நை ஹே பாபா கேட்குறாங்க, உங்களுக்குள்ளே வர முடியாது. ஆ அப்படி வராது தானே பாபா கேட்குறாங்க. ஆத்தா நெய் ஹே பாபாக்கு வராது தானே.
நெய் ஆத்தாய். கொஞ்சம் பேர் கை தூக்கியிருக்காங்க, நல்லது. ஜினோனே ஹாத் உட்டாயா உனக்கு ஃபோட்டோ நிக்காலோ. கொஞ்சம் பேர் கை தூக்கியிருக்காங்க. பாபா அவங்கள ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்கிறார். இனிமே நான் கோவப்பட மாட்டேன், கனவுலையும் கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யார் மேலேயும் கோவப்பட மாட்டேன். இது எவ்வளோ பெரிய விஷயம். ம் ஒவ்வொரு விகாரத்தின் மேலேயும் வெற்றி அடைஞ்சிட்டே வரணும்ல. ஏன்னா bapdada ம் आपके हाथ उठाने से नहीं मानेगा, आपके साथियों से भी सर्टिफिकेट लेंगे, फिर प्राइस देंगे. நீங்கள் கை தூக்குனா மாத்திரம் பாபா சரின்னு ஒத்துக்க மாட்டார். உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களும் சர்டிஃபிகேட் தரணும். உங்கள் பக்கத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்பார், இவங்க கோவப்பட்டாங்களா, இல்லை மனசில் இவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்ததா, அப்படி பேசுனாங்களா ஏதோ அப்படின்னு செக் பண்ணிக்குவார். அதுக்காக பாபா உறுதிப்படுத்துகிறார், கோவப்படல தானே. சர்டிஃபிகேட் ப்ரைஸ் பாபா அவங்கள்ட்ட கேட்ட பிறகு தான் ப்ரைஸ் கொடுப்பார். கோவப்படாமல் இருந்துட்டோன்னா ப்ரைஸ் கொடுப்பார். அச்சி பாத் ஹை, கியூங்கி bapdada ने देखा. நல்ல விஷயம் பாபா பார்த்தாங்க. குரோதத்தினுடைய அம்சம் கூட இருக்கக்கூடாது. அம்சம் என்ன? பொறாமை இல்லையா? உள்ளுக்குள்ள அப்படி ஒரு எரிச்சல் வர்றது, இதெல்லாம் என்ன? குரோதத்தினுடைய குழந்தைகள். லேக்கின் அச்சா ஹே ஹிம்மத் ஜினோடைய நல்லது. சில குழந்தைகள் தைரியம் வச்சிருக்கிறாங்க, bapdada அதுக்கு வாழ்த்துக்கள் கொடுக்குறாரு. ஆனால் சர்டிஃபிகேட் எப்போ தருவார் பாபா? செக் பண்ணுவார். ஹோம்ஒர்க் கரெக்டாக செஞ்சிட்டோன்னா பாபா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. உஸ்கி ரிசல்ட் பி bapdada தேக்கிறேன். என்ன நம்ம செஞ்சோமோ அதுக்கான ரிசல்ட் கூட பாபா பார்க்குறாங்க. இன்றைக்கி வரதானம், உலக நன்மைக்கான பொறுப்பை புரிந்து, உலக நன்மையினுடைய பொறுப்பானவன் என்று புரிந்து நேரம் மற்றும் சக்திகளை குறைவாக பயன்படுத்தக்கூடிய எக்கனாமி அப்படின்னா சேமிப்பு செய்யணும், குறைவாக பயன்படுத்தக்கூடிய மாஸ்டர் படைப்பாளர் ஆகுங்க. உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் நீங்கள் விஸ்வ கி சர்வ ஆத்மாயே ஆப் சிரேஷ்ட ஆத்மாவுக்கா பரிவாரே. உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுடைய பரிவாரத்தை சேர்ந்தவங்க. जितना बड़ा परिवार होता उतना ही इकोनॉमी का ख्याल रखा जाता है. எவ்வளோ பெரிய குடும்பமாக இருக்கோ அந்தளவுக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க, குறைவாக செலவு பண்ணணும்னு எண்ணம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது எல்லா ஆத்மாக்களையும் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் யோசித்து சாம்னே ரக்தே ஹுவே எல்லாரையும் முன்னாடி கொண்டு வந்து தனக்குத்தான் என்ன பண்ணணும், ஸ்வயம்க்கு பேஹத் ஹி சேவார்த் நிமித்த சமஜ்தே தன்னைத்தான் எல்லையற்ற இந்த சேவையில் நான் நிமித்தமானவன் என்று புரிந்து தன்னுடைய நேரம் மற்றும் சக்திகளை காரியத்தில் பயன்படுத்துங்க. எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும்? சிக்கனமாக இருக்கணும், கொஞ்சமாக பயன்படுத்தணும்னு சொல்கிறார் பாபா. அப்னே பிரதி கமாயா காயா ஒரு தனக்காக சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது, அப்புறம் இழந்துடுறது, இது கூட என்ன அவ்வளோ அலட்சியம். இது இது கூட சோம்பேறித்தனத்தோட ஒரு அடையாளம். அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. எல்லா கஜானாவுக்கும் பட்ஜெட் போடுங்க, கணக்கு போடுங்க. மாஸ்டர் படைப்பாளர் ஆகுக என்ற வரதானத்தை ஸ்மிருதியில் வைத்து, நினைவில் வைத்து நேரம் மற்றும் சக்தியினுடைய ஸ்டாக்கை சேவைக்காக சேமிப்பு பண்ணுங்க. ஸ்லோகன்: மகாதானி யார் என்றால் யாருடைய எண்ணங்கள் மற்றும் வார்த்தை மூலமாக எல்லோருக்கும் வரதானங்க வரதானத்தினுடைய பிராப்தி ஏற்படுத்துகிறாங்களோ அவங்க தான் மகாதானி. யாருடைய எண்ணங்கள் மற்றும் வார்த்தை மூலமாக எல்லாருக்கும் வரதானத்தினுடைய பிராப்தி. அவ்யக்த இஷாரை எண்ணங்களுடைய சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். தன்னோட சூக்ஷ்மமான சக்திகள், மந்திரிகள், அதை மகா மந்திரின்னு சொல்கிறோம், மனது மற்றும் புத்தி, அதை தன்னுடைய ஆர்டர் பிரமாணம் நடத்துங்க. यही अभी से राज्य दरबार ठीक होगा तो धर्मराज के दरबार भी नहीं जाएगा. இப்போலேருந்தே உங்களோட ராஜ்ய தர்பார் கரெக்டாக இருக்குது, அப்போ தர்மராஜ்னுடைய தர்பாருக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. தர்மராஜ் உங்களை ஸ்வாகதம் பண்ணுவார். लेकिन यदि कंट्रोलिंग பவர் नहीं हो, இப்போ கண்ட்ரோலிங் பவர் இல்லை, ஃபைனல் ரிசல்ட்டில் என்ன ஆகிடும்? ஃபைன் भरने के लिए தர்மராஜ் में जाना पड़ेगा, ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும் ஃபைனல் ரிசல்ட்டு. அப்புறம் தர்மராஜ்புரிக்கு போக வேண்டியிருக்குங்கிறார். அதனால் ஃபைன் கட்டுறதுன்னு அர்த்தம் என்ன? தண்டனைகள் தான் ஃபைன்ன்றார் பாபா. அதனால் ரிஃபைன் ஆகிடுங்க. ரிஃபைன்னா சுத்திகரிக்கப்பட்டவராயிடும். எந்த தண்டனையும் உங்களுக்கு கிடையாது, யாருக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எந்த பனிஷ்மெண்ட்டும் உங்களுக்கு இருக்காது. எப்போது நமக்குள்ளே இந்த கண்ட்ரோலிங் பவர் இருக்கும்போது இல்லையா? நம்மளோட ராஜ்ய தர்பார் நம்ம கரெக்டாக வச்சுருந்தோன்னா நம்ம யாருக்கும் பதில் சொல்லணும்னு இல்லை, நம்ம யாருக்கும் ஃபைன் கட்டணும்னு இல்லை. அப்போ நாம் சுத்திகரிக்கப்பட்டவங்களாக ஆக வேண்டும். அப்போது நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அச்சா, ஓம் சாந்தி.